வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். கிறிஸ்தவ இறையியல்ல ரொம்ப முக்கியமா பேசப்படுற கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை, அப்புறம் இறுதி தீர்ப்பு. இந்த நிகழ்வுகள் எல்லாம் எப்படி எந்த வரிசையில நடக்கும்னு ஒரு மூல நூல் சொல்லுது. அதைத்தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த மூல நூலோட ஆரம்பமே ஒரு பெரிய வாக்குறுதியோட தான் தொடங்குது. அதாவது கிறிஸ்துவின் விண்ணேற்றம் ஒரு முடிவல்ல, அது ஒரு பிரம்மாண்டமான திரும்புதலுக்கான ஆரம்பம்னு சொல்லுது. சொல்லப்போனா இனி நடக்கப் போற எல்லா நிகழ்வுகளுக்கும் இதுதான் அஸ்திவாரம்.
சரி, நம்ம எதெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன லிஸ்ட். முதல்ல நியாய தீர்ப்புக்காக வர்ற இரண்டாம் வருகை. அடுத்து செம்மறியாடுகள் வெள்ளாடுகள்னு ஒரு பிரிவினை நடக்குது. அப்புறம் அந்த ஆயிரம் ஆண்டு அரசாட்சி, சாத்தானோட கட்டு. அதுக்கப்புறம் வர்ற இறுதி வெள்ளை சிம்மாசன நியாய தீர்ப்பு. கடைசியா புதிய வானம் புதிய பூமின்னு ஒரு புதிய தொடக்கம். வாங்க இந்த பயணத்தை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நம்ம பயணத்தோட முதல் கட்டம் நியாய தீர்ப்புக்காக இரண்டாம் வருகை. இது ஏதோ ரகசியமா நடக்க போற விஷயம் இல்ல. இந்த மூல நூல் என்ன சொல்லுதுன்னா, இது உலகத்துல இருக்கிற எல்லாருமே பார்க்கக்கூடிய ரொம்ப வெளிப்படையான ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வா இருக்கும்னு விவரிக்குது.
அப்போ இந்த வருகையோட நோக்கம் என்ன? எதுக்காக இந்த திரும்புதல்? இந்த மூலநூல் ரொம்ப தெளிவா ஒன்ன வலியுறுத்துது. அதோட முக்கியமான முதன்மையான நோக்கம் நியாய தீர்ப்பு. இந்த ஒரு கருத்து தான் பல வேத பகுதிகள்ல திரும்ப திரும்ப சொல்லப்படுது.
இந்த தீர்ப்பு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு தராசு மாதிரி தான், ஒருத்தரோட செயல்களை எடை போடுற மாதிரி. இந்த மூலம் அதான் சொல்லுது. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தீர்ப்புங்கிறது ஒருத்தர் தன் வாழ்க்கையில செஞ்ச செயல்களோட நேரடி விளைவுதான்.
கிறிஸ்துவின் வருகைக்கு அப்புறம் உடனடியா நடக்க போற முதல் தீர்ப்பு நடவடிக்கை என்ன தெரியுமா? அதுதான் மனித குலத்தையே ரெண்டா பிரிக்கிற ஒரு பெரிய நிகழ்வு. சரி, இந்த பிரிவினை எப்படி நடக்கும்? இதேதோ கண்ணை மூடிட்டு செய்யற காரியம் கிடையாது. ரொம்ப தெளிவான குறிப்பிட்ட அளவுகோல்களை வச்சுதான் ஒரு குழுவை இன்னொரு குழுல இருந்து பிரிக்கிறாங்க. இந்த பிரிவினையோட விளைவுகள் எவ்வளவு வித்தியாசமானதுன்னு பாருங்க. ஒரு பக்கம் செம்மறியாடுகள், அதாவது நீதிமான்களுக்கு நித்திய ஜீவன். இன்னொரு பக்கம் வெள்ளாடுகளுக்கு, அதாவது சபிக்கப்பட்டவங்களுக்கு நித்திய தண்டனை. ரெண்டு பாதைகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாதது, முற்றிலும் வேறானது.
இது உடனே நம்ம மனசுல ஒரு கேள்வியை கொண்டு வருது இல்லையா? சரி, ஒருத்தர் செம்மறியாடே இல்ல வெள்ளாடுங்கிறது எதுதான் முடிவு பண்ணுது?
இந்த மூல நூல் என்ன சொல்லுதுன்னா, இந்த தீர்ப்பு ஒருத்தரோட செயல்கள், அதாவது நன்மை தீமை, அப்புறம் கடவுளோட கிருபையை ஏத்துக்கிட்டாங்களா இல்லையாங்கிறது, சட்டங்களுக்கு கீழ்ப்படிஞ்சாங்களா, மத்தவங்க மேல அன்பு காட்டினாங்களாங்கிறதெல்லாம் வச்சுதான் இருக்குமா. முக்கியமா ஒருத்தரோட விசுவாசம் உண்மையா பொய்யாங்கிறது அவங்க செயல்கள்ல தான் தெரியும்னு சொல்லுது. ஏன்னா செயல்ல காட்டாத விசுவாசம் போலியானதுன்னு கருதப்படுது.
ஓகே, இப்போ மனிதர்களை பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது?
இப்போதான் நாம காலவரிசையில ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான காலகட்டத்துக்குள்ள போறோம். இந்த டைம்லைனை பாருங்க. இது நடக்க போற நிகழ்வுகளோட ஒரு மேப் மாதிரி. முதல்ல இரண்டாம் வருகை, அதத் தொடர்ந்து ஆயிரம் ஆண்டு அரசாட்சி தொடங்குது. அப்போ சாத்தான் கட்டப்படுறான். அதுக்கப்புறம் சாத்தான் கொஞ்ச காலத்துக்கு விடுதலை செய்யப்படுறான். அப்புறம் இறுதி தீர்ப்பு, கடைசியா ஒரு புதிய வானம், புதிய பூமி. இப்படிதான் இது வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஆயிரம் ஆண்டு அரசாட்சினா என்ன? இது கிறிஸ்துவும் அவரோட பரிசுத்தவான்களும் பூமியில ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்யற ஒரு காலம். இந்த நேரத்துல சாத்தான் சிறைப்படுத்தப்பட்டிருப்பான். இது அமைதியும் நீதியும் நிறைஞ்ச ஒரு காலமா விவரிக்கப்படுது. நம்ம முன்னாடி பார்த்தோமே, அந்த செம்மறியாடுகள், அவங்க தான் இந்த ராஜ்யத்தை சுதந்திரிச்சுக்கிறாங்க. இந்த அமைதியான ஆட்சி எப்படி சாத்தியமாகுது? ஒரே காரணம்தான், சாத்தான் ஆயிரம் வருஷத்துக்கு கட்டப்படுறான். அதனால அவனோட வஞ்சகம், ஏமாத்து வேலை எதுவும் இல்லாத ஒரு உலகத்தை இந்த மூலம் நமக்கு காட்டுது.
ஆனா அந்த ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்? கதை இத்தோட முடியல. இந்த மூலநூல் ஒரு கடைசி முழுமையான தீர்ப்ப பத்தி சொல்லுது.
அதுதான் மகா வெள்ளை சிம்மாசன நியாய தீர்ப்பு. இது ஆயிரம் ஆண்டு அரசாட்சிக்கு பிறகு வர கடைசி ஜட்ஜ்மெண்ட். இதுல இதுவரைக்கும் வாழ்ந்து மரிச்ச எல்லாருமே உயிர்த்தெழுந்து கடவுளுக்கு முன்னாடி நிப்பாங்க. அவங்க செஞ்ச செயல்களுக்கு ஏத்த மாதிரி தீர்ப்பு வழங்கப்படும். இது ஒரு ஃபைனல், தப்பிக்கவே முடியாத ஒரு நீதிமன்றம் மாதிரி.
சரி, இந்த தீர்ப்பு வழங்குற நியாயாதிபதி யார்? இதுல சில அலகலகா கருத்துக்கள் இருக்கு. பிதாவாகிய தேவன் தானியேல் செவன்ல சொல்லப்படுது, குமாரனாகிய இயேசு யோவான் ஃபைவ்ல சொல்லப்படுது. ஆனா இந்த நூலோட ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, பிதா எல்லா நியாய தீர்ப்பையும் குமாரன் கிட்ட ஒப்படைச்சதால குமாரன் தான் அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவார்னு முடிவு பண்றாரு.
இந்த தீர்ப்புல நீதிமான்கள், துன்மார்க்கர்கள்னு ரெண்டு பேருமே உயிர் தெழுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க இறுதி விதியை சந்திக்கணும். இதனால ரெண்டு விதமான உயிர்த்தெழுதல் நடக்குது. ஒன்னு வாழ்வுக்கான உயிர்த்தெழுதல், இன்னொன்னு தீர்ப்புக்கான உயிர்த்தெழுதல். ஒன்னு வெளிச்சத்தை நோக்கியும் இன்னொன்னு இருளை நோக்கியும் போற மாதிரி. அப்போ அந்த தீர்ப்புக்குள்ளானவங்களோட கடைசி நிலை என்ன? அது அக்னி கடல்னு விவரிக்கப்படுது. ஜீவ புஸ்தகத்துல பேரில்லாதவங்க போற இறுதி இடம் இது. மரணமும் பாதாளமும் கூட இங்குதான் தள்ளப்படுமா. இதுதான் இரண்டாம் மரணம்னு சொல்றாங்க. சரி, தீமை முழுசா அழிக்கப்பட்டாச்சு. இதுக்கப்புறம் இந்த படைப்போட கதை எப்படி முடியுது? வாங்க, நம்ம பயணத்தோட கடைசி அத்தியாயத்துக்கு போகலாம்.
பாருங்க, இந்த கதை ஒரு முடிவோட முடியல, ஒரு புதிய தொடக்கத்தோட முடியுது. பழைய உலகம், அதோட குறைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு நீதி மட்டும் வாசம் செய்யற ஒரு புதிய வானம், ஒரு புதிய பூமி உருவாகும்னு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு.
சிம்பிளா சொல்லணும்னா, இந்த முழு நிகழ்வுகளும், தீர்ப்பு, புதுப்பித்தல், எதுக்கு நடக்குது? தீமைய முழுசா ஒழிச்சு பாவம், மரணம் இல்லாத ஒரு பரிபூரணமான படைப்ப குமாரன் பிதா கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு தான். இதன் மூலமா தேவன் எல்லாவற்றிலும் எல்லாமுமா இருப்பார்னு இந்த மூலம் சொல்லுது. இது ஒரு பெரிய தெய்வீக திட்டத்தோட உச்சகட்டம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி எழும்புது. படைப்பின் கதையில மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்துக்கும் இந்த இறுதி தீர்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? இதோட நோக்கம் என்ன? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த விளக்கத்தை நாம இங்க நிறைவு செய்றோம். எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.